வணக்கம், welcomes to ulaga thamizha. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹோட்டல் ஸ்டைல் தயிர் சாதம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஹோட்டல் ஸ்டைல் தயிர் சாதம் செய்யறதுக்கு இப்போ நான் குக்கர் வச்சுருக்கேங்க. 1.5 டம்ளர் அரிசி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் குக்கரில் போட்டுடலாம். இது பச்சரிசி. பச்சரிசி தான் இந்த மாதிரி சாதம் செய்யறதுக்கெலாம் நல்லா குழவா வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை நம்ம மூடி போட்டு விசில் போட்டே வச்சிடலாம். ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் இப்போ வந்துடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் குக்கரை. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு சாதம், நல்லா குழைவாக இருக்குது. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். சாதம் இருக்கிறதே தெரியக்கூடாது. அதுதான் இந்த தயிர் சாதத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்லா மசிச்சிடணும். இப்போ இந்த சுட சாதத்தில் நம்ம நல்லா சூப்பராக டேஸ்ட் வரணும், ரிச்சு டேஸ்ட் வரணுன்றதுக்காக கொஞ்சமாக நான் இப்போ வெண்ணெயை சேர்க்க போகிறேன். வெண்ணெயை சேர்த்துடலாம். இது நல்லா இந்த சுட சாதத்தோடு சேர்க்கும் போது தான் இது நல்லா உருகி நல்லா ஒன்றா கலந்துரும். தயிர் வந்து சுட சாதத்தோடு சேர்க்கக்கூடாதும்பாங்க. இது வெண்ணெயை சேர்த்துட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆறினப்புறம் நம்ம தயிர் கலந்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை கலந்தாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறினப்புறம் நம்ம தயிர் ஊற்றிடலாம். தயிர் சாதம் செய்யறதுக்கு முதல்ல தயிரை நல்லா க்ரீமாக அடிக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் இப்போது 1.5 கப்பு தயிர் சேர்க்குறேன். இல்லைன்னா இது அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். அதனால் நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டோம்னா இது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும் சாதத்தோட. தயிர் வந்து முக்கியமாக புளிப்பாக இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு புளிச்சு கொஞ்சம் தித்திப்பு சுவையோடு இருக்கணும். அதே மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது தயிர் சாதத்துக்கு. கெட்டி தயிர் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா க்ரீமாக வந்துடுச்சு. நம்ம இதை சாதத்தில் ஊற்றி கலரலாம். இப்போ இதில் தயிர் ஊற்றிடலாம். தேவையான உப்பு. இப்போ இதை நல்லா கலந்துடலாம்.
இதோட நம்ம பாலோ இல்லை தண்ணியோ எது விருப்பமோ அது கலந்துக்கலாம். இப்போ நல்லா அடித்ததுனால தயிரே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதோட நான் பால் கலக்கிறேன். ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றுறேன். இது நல்லா கலந்துடலாம். இப்போ இதை கலந்தாச்சு. இப்போ இதை நம்ம தாளித்து கொட்டிடலாம். தயிர் சாதம் தாளிக்க கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இதில் கடுகு போட்டுடலாம். பெருங்காயம் போடலாம். சீரகம் போட்டுடலாம். சீரகம் கொஞ்சம் நான் அதிகமாக போடுறேன், உங்களுக்கு வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது கடுகும் சீரகமும் பொரிஞ்ச சொல்லு ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்குது. இப்போ இதில் இஞ்சி போட்டுடலாம். பச்சை மிளகா சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா செவுக்கட்டும். இப்போ நம்ம இதை எடுத்து தயிர் சாதத்தில் கலந்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சாதத்தில் கலந்துடலாங்க. இப்போ இதில் தாளிச்சதை கலந்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்துடலாங்க. அடுத்தது கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை இப்போ போட்டுடலாம், தூவிடலாம். இப்போ திராட்சை, உணர்ந்த திராட்சை இதையும் போட்டுடலாங்க. இப்போ துருவி வச்சுருக்க கேரட்டை போட்டுடலாம். அடுத்ததாக மாதுளம்பழம் மொத்தம் போட்டுடலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சுகர். இப்போ இதையும் நல்லா கலந்துடலாங்க. சூப்பராக கலந்தாச்சு. இதை இப்போது நம்ம சின்ன பவுலுக்கு மாற்றிடலாம். தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்க்கு இப்போ நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேங்க. அதுக்கு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் போட்டுடலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சிச்சு. இப்போ இதில் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரியுது. இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். இப்போ இதில் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி உருளைக்கிழங்கு பார்த்துடலாங்க. மிளகாத்தூள் இன்னும் நம்ம போடல, மிளகாத்தூள் போட்டுடலாம்.
நல்லா கிளறிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ உருளைக்கிழங்கு முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும், நமக்கு நல்லா ரெடி ஆகிடும். இது நல்லா சிவந்து வந்துடுச்சுங்க. இப்போ இதை நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை நமக்கு ரெடி.
தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு சைட் டிஷ்க்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பாஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.